சென்னை இது நகரம், சென்னை புறநகரத்தில் இருக்கு மதுரவாயெல்லாம். ஆனா ஒரு சின்ன மழை பெஞ்சா போதும், வெள்ளமா அப்படியே ஆறு வெள்ளமா போய், ஆறுனா எங்க ரோட்ல. அதனால இப்ப மழை சீசன் ஆரம்பிச்சிடுச்சு, எல்லாம் தயாரான நிலையில போட்டு தயாரா வாங்கிக்கங்க வீட்டுல. என்னம்மா ஒரு வீட்லயும் போட்டு வாங்கி வச்சுக்கோங்கம்மா. சென்னையிலலாம் இனி போக முடியாது, மழை பெஞ்சதுன்னா ரோட்ல போக முடியாதுன்னா தண்ணி இவ்வளோ தண்ணி, வீட்டில் மூணு நாள் நாலு நாள் உள்ளே இருக்கணும். அதனால எல்லார் வீட்லயும் கார் வாங்குறீங்களோ பைக் வாங்குறீங்களோ இனி நீங்க போட் வாங்கி வச்சு. ஏன்னா துப்புக்கு இல்லாத திமுக, நிர்வாகம் திறமை இல்லாத ஒரு திமுக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. மழை வந்துச்சுன்னா உங்க காரு பைக் எல்லாத்தையும் ஏதோ மேட்டு பகுதியில் வச்சுக்கோங்க. மழை வந்தாலே உங்க சாமான்லாம் மொட்டை மாடியில கட்டுமா வச்சுக்கோங்க. மழை வந்தாலே போட்டு வாங்கி வச்சுக்கோங்க. முன்கூடியே போட்டு வாங்கி வீட்டில் முன்னே கட்டிடுங்க. ஏன்னா அப்படி நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதனால மாற்றம் வர வேண்டும், ஆட்சி மாற்றம் வரணும். வந்தால்தான் நாம் வாழ வேண்டும், நீங்கள் வாழ வேண்டும், வாழ முடியும் என்ற எண்ணத்தை என்ன இந்த செய்தியை உங்களிடம் சொல்லத்தான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன்.